Kollywood திரையுலகில் தொடர் வெற்றி படங்களை கொடுத்து அசத்தி வருகிறார் சிவகார்த்திகேயன். கடைசியாக அவரது நடிப்பில் ரிலீஸ் ஆன அமரன் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. எஸ்கேவின் மார்க்கெட் வேல்யூவை எகிர வைத்துள்ளது. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் சுதா கொங்கரா இயக்கத்தில் நடித்து வருகிறார் சிவகார்த்திகேயன். இந்நிலையில் இப்படத்தின் வேற லெவல் டைட்டில் டீசர் வெளியாகி வேற லெவல் வரவேற்பினை பெற்று வருகிறது. சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா இணையும் படத்திற்கு பராசக்தி என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி வசனத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான படம் பராசக்தி. தமிழ் சினிமாவில் சிறப்பு மிக்க படமாக கருதப்படும் இதன் தலைப்பை தற்போது சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா இணையும் படத்திற்கு வைத்துள்ளனர். இதனால் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இப்படம் கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் சினிமா கெரியரில் முக்கிய மைல்கல்லாக அமையும் என கூறப்படுகிறது. தற்போது வெளியாகியுள்ள பராசக்தி டைட்டில் டீசர் அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற பாடலுடன் துவங்குகிறது. அதனைத் தொடர்ந்து அதர்வா, ஸ்ரீலீலா, ஜெயம் ரவி ஆகியோரின் என்ட்ரி காட்டப்படுகிறது. கடைசியாக மாணவர்கள் மத்தியில் பெரும் சேனை ஒன்று தேவை என சிவகார்த்திகேயன் கர்ஜிப்பதை போன்று முடிகிறது. இதன் மூலமாக முன்னதாகவே கூறப்பட்டதை போல் பராசக்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மாணவர்கள் மத்தியில் எழுந்த போராட்டத்தை கூறும் விதமாக உருவாக்கியுள்ளது கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. மேலும் மாணவர் புரட்சியை கதைக்களமாக கொண்டு உருவாக்கியுள்ள இப்படத்தில் ஜெயம் ரவி நெகட்டிவ் ரோலில் நடித்துள்ளதும் டைட்டில் டீசரில் தெரிய வந்துள்ளது. இதனால் கண்டிப்பாக பராசக்தி தமிழ் சினிமாவில் பெரிதும் பேசப்படும் படமாக இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பராசக்தி தலைப்பை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவு செய்ததாக எக்ஸ் தளத்தில் ஆதாரத்தை வெளியிட்டார் விஜய் ஆண்டனி. தங்களிடம் இருக்கும் பராசக்தி தலைப்பை சிவகார்த்திகேயன் நிறுவனத்திற்கு கொடுத்திருப்பதாக கூறி வாழ்த்தியது ஏவிஎம் நிறுவனம். இதையடுத்து விஜய் ஆண்டனியும் சிவகார்த்திகேயன் பட தயாரிப்பாளரும் சந்தித்து பேசி பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள் என தகவல் வெளியானது. இந்நிலையில் புது பிரச்சனை வந்திருக்கிறது. பராசக்தி தலைப்பு ஏவிஎம் நிறுவனத்திற்கு அல்ல, தங்களுக்கு மட்டும் சொந்தம் என்றும் அதை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்றும் நேஷனல் பிக்சர்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து நேஷனல் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் கருணாநிதி வசனத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளியான திரைப்படம் பராசக்தி. இந்த திரைப்படத்தை நேஷனல் பிக்சர்ஸ் சார்பில் எங்களுடைய தாத்தா பெருமாள் முதலியார் தயாரித்தார். ஏவிஎம் நிறுவனம் சில ஏரியாக்களின் விநியோக உரிமையை மட்டுமே பெற்றிருந்தது. அந்த படத்தில் சிவாஜியை கதாநாயகனாக நடிக்க வைப்பதை ஏவிஎம் நிறுவனத்தின் ஏவி மெய்யப்ப செட்டியார் ஆட்சேபனை தெரிவித்த போதும் பெருமாள் முதலியார் தான் பிடிவாதமாக சிவாஜியை கதாநாயகனாக நடிக்க வைத்தார். சிவாஜி தன்னுடைய இறுதி காலம் வரை தன்னை அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர் என்ற வகையில் ஒவ்வொரு பொங்கல் நாளன்றும் வேலூர் வந்து பெருமாள் முதலியாரிடம் ஆசி பெற்று செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அத்தகைய எங்களின் தாத்தாவுடைய பெருமை மிகு தயாரிப்பு தான் பராசக்தி. பொன் விழா, வைர விழா கண்டிருக்கும் இந்த திரைப்படம் நூறு ஆண்டு ஆனாலும் அதன் தாக்கம் குறையாது என்ற அளவிற்கு அந்த திரைப்படத்தில் கருணாநிதியின் கனல் தெறிக்கும் வசனங்களும் சிவாஜியின் உணர்ச்சிகரமான நடிப்பும் மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்கும். விரைவில் வெள்ளி விழா காண இருக்கும் வேளையில் பராசக்தி திரைப்படத்தை டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி வெளியிட நாங்கள் திட்டமிட்டு அதற்கான பணியை தொடங்க இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அறிவிப்பதில் பெருமைப்படுகிறோம். இந்த தருணத்தில் எங்களுக்கு முழு உரிமையான பராசக்தி திரைப்படத்தின் பெயரை வேறு யாரும் தங்களுடைய திரைப்பட தலைப்பாக பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.